ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது என்னோடய ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வாங்க நாம் அந்த மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத போய் பார்க்கலாம்.
மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான மட்டனை நம்ம எடுத்து இப்போ நல்லா ஒரு 7 விசில் போட்டுக்கலாம். விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ விசில் வந்துருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆவி போகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ அதுக்கு தேவையான பூண்டு, இஞ்சி, அப்புறமா சின்ன வெங்காயம், அப்புறமா பெரிய உள்ளி, தக்காளி, பச்சை மிளகாலாம் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிட்டு வரலாம். அந்த ஆவி போகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நாம் இந்த மட்டனை அவிச்சு எடுத்துட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதே குக்கரை அடுப்பில் வச்சு நம்ம பிரியாணி செய்யலாம். வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கு கூடவே கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லா காயட்டும். அப்புறமா இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொன் நிறம் ஆகும் வரை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி இது வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பருவத்தில் உள்ளே வதக்கி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவையும் தக்காளியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுவும் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே மல்லி இலையும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த பருவம் வந்ததுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்க மட்டன் பீஸ்களெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மட்டன் பீஸுகளை அவிச்சும் போது இதுலேருந்து எடுத்த ஒரு தண்ணி, அது ஒரு 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதுக்கு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிறது வரைக்கும் இதை நல்லா வேக விட்டுக்கலாம். இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
அப்புறமா சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருந்தோம்ல, அந்த உரித்து வச்சுருந்த வெங்காயத்தை இப்படி பேஸ்ட் பண்ணி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த இதோட நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை இப்படி நீங்கள் பேஸ்ட் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி. இது கொஞ்சம் வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம இந்த கப்பை வச்சு தான் 3 கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பை வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 கப்பு தண்ணி. 2 கப்பு ஆல்ரெடி நம்ம இந்த பிரியாணியில் ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா உள்ளியோட சேர்த்து 1 கப் ஆட் பண்ணியாச்சு. மீதி தண்ணியை இதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா கொதிக்கட்டும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கூட ஒரு பாக்கெட்டு தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு கூடவே ஒரு பவுல், சின்ன பவுல் நிறைய ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுருங்க. இதை இப்படி நல்லா கிண்டி வச்சுருங்க. இப்போது ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆவியெல்லாம் போயிடுச்சு. நம்ம இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரிசி கூட உடையாமல் அழகாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.